Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் சிறப்பாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நேற்று நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி நான் நினைக்கிறதையெல்லாம் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்தில் இருக்குதுன்னே தெரியல அப்படின்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, உங்களை ஒவ்வொரு பதிவுகளும் அந்த பதிவு உங்கள் மொபைலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சாயப்பா ரொம்ப தெளிவான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். இப்போ உங்களுக்கு புரியுதா? அவர் எங்கேயும் உங்களை கைவிடப்படுவதே இல்லை. நான் சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சேருதுன்னா இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு, அப்போ அவர் உங்க கூடவே இருக்கிறாருன்னு தானே அர்த்தமாகுது. பாருங்க, ஊரே கும்மிருட்டா இருக்கு. இன்னும் எத்தனையோ பேருக்கு இன்னும் விடியல. ஆனா உங்களுக்கு அஞ்சு மணிக்கு விடிஞ்சிருக்கு. ஸோ கடவுளுடைய சமுதாயத்துல ஒவ்வொரு நாளும் முதல் ஆளா நுழையக்கூடிய குழந்தைகளா நீங்க இருக்கீங்க. அவருடைய சமுதாயம் ரொம்ப பெருசு. அதாவது சிக்கல்களும் கஷ்டங்களும் யாரும் விரும்புறதில்லை. ஒரு தூக்கத்தை தியாகம் பண்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதாவது அஞ்சு மணிக்கு காத்திருந்து நீங்க இந்த பதிவை கேட்குறீங்கல்ல, அவங்களுக்கு சொல்றேன். ஆறு மணி ஏழு மணி விட்டுருங்க, அஞ்சு மணி. இன்னும் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் விடிய காலைல நாலு மணிக்கு கொடுக்கலாமான்னு ஒரு ஐடியா, அது பரிசீலனையில இருக்கு. என்ன சொல்றேன்னா, அதிகாலையில சாயப்பாவை தேடுறவங்களுக்கு அவர் ரொம்ப ஈஸியா கிடைப்பார். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். என் வாழ்க்கையில பெரிய கஷ்டத்தை நான் சுமந்தேன். அந்த கஷ்டம் எனக்கு எப்போ தீர ஆரம்பிச்சதுன்னா, என்னைக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சு ஆரத்தி எடுத்தேனோ அப்போ தீர்ந்துச்சு. அப்போ அதிகாலையில கடவுளை தேடுறவங்க நிச்சயமா அவரை காண்பார்கள். ஸோ வெற்றியை காண்பார்கள்.
அப்போ நம்ம சாயப்பாவை எல்லா நேரமும் நம்ம கூட தான் இருக்காரு. ஆனா காலையில தேடும்போது தான் அதுல ஒரு சிறப்பு. ஏன்னா நீங்க சும்மா தேடல, உங்க தூக்கத்தை தியாகம் பண்ணி தேடுறீங்க. அஞ்சு மணிக்கு யார் யாரெல்லாம் கேட்குறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? இப்ப நீங்க ஆறு மணிக்கு நான் கேட்குறேனே, என்ன தம்பி பண்றது, என்னென்ன பண்றதுன்னு கேட்கலாம். ஸோ ஆறு மணிக்கு கேட்குறீங்க இல்லையா, அஞ்சு மணிக்கு கேளுங்களேன். அவருக்கு தான் குழந்தைங்க எனக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப பூரிப்படைகிறார். உங்க நண்பன் உங்களை சீக்கிரமா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு உங்களை பார்த்த உடனே கிடைச்ச சந்தோஷம் உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும், அதே போலதான் சாயப்பாவும் தன்னுடைய குழந்தைங்க தன்னை இந்த நேரத்துல தேடி வருகிறார்களே, இவர்களுக்கு நான் இன்னும் என்ன செய்யணும், அவங்க எதிர்பார்க்கிறத விட நான் சிறப்பா செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுச்சுன்னா, நினைச்சதெல்லாம் கிடைச்சிடுச்சுன்னா கடவுள் எதுவும் கொடுக்கல. ஆனா இவங்க கேட்டதை கொடுக்காம கடவுள் ஏன் வெயிட் பண்றாருன்னா, அதை விட ஒன்று சிறப்பா கொடுப்பதற்காக அவர் காத்திருக்கிறார்னு அர்த்தம். நாமளும் காத்திருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். காத்திருக்கணும். காத்திருக்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு அதிசயமும் அற்புதமும் இருக்கு. இன்னைக்கு வாக்கு தத்துவம் சொல்லலாமா? இன்னைக்கு வாக்கு தத்துவத்துல மிக முக்கியமானது, நான் என் சாயப்பாவுக்காக காத்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இந்த வார்த்தைகளை முழுக்க முழுக்க சொல்லிக்கிட்டே இருங்க மனசுல. என் சாயப்பாவுக்காக காத்திருக்கிறேன், என் சாயப்பாவுக்காக காத்திருக்கிறேன். அதுதான் உண்மை இல்லையா? நீ என்னமோ கொடு, எப்படியோ கொடு, ஆனா நான் உனக்காக காத்திருக்க.
நான் கேட்டதெல்லாம் நீ தரணும்ன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் கேட்டதை விட நான் கேட்காததை நீ தருவப்பாரு. உன் குழந்தைக்கு நீ என்ன செய்யணுன்றத என்னை விட உனக்கு தான் தெரியும். அந்த மாதிரியான மனநிலையை நாம் வளர்த்துக்கணும். அப்போ அவர் மனசு பெரிய அளவில் சந்தோஷம் கொடுக்கும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கு? நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரார்த்தனை கூட இல்லை. இதை பண்ணு அதை பண்ணுன்னு நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. வேற என்ன கேட்பீங்க? நல்லவர்கள் பக்கம் சாய்ப்பா நீ நிற்கணும். அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கணும். தீயவர்களை நல்லவர்களாக மாற்றணும். குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் மிகுந்த பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும். இதுதான் என்னுடைய ப்ரேயராக இருக்கு. இதை தாண்டின எதுவுமே எனக்கு தெரியல. ஏன்னா யார் அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க? பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள். அவங்களுக்கு அனுசரணையாக சாய்ப்பாக இருக்கணும். அவங்களுடைய கர்மாக்களை மன்னிக்கணும். அவங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கணும். அவங்கள பலப்படுத்தணும். அப்போ எனக்குன்னு இருக்கக்கூடிய வேண்டுதல் எனக்கு எதுவுன்னே தெரியல. எனக்கு திடீர்னு யாராவது கேட்டாங்கன்னா கண்ணை கட்டி காட்டில் ஓட்ட மாதிரி இருக்கும், பதில் சொல்ல தெரியாது. அதே போலதான் உங்களுக்கும் சில பேருக்கு இருக்குதுன்னு நீங்க எனக்கு மெசேஜ் பண்றீங்க. எஸ், உண்மையிலே சொல்றேன், அந்த மனநிலை உங்களுக்கு வரலன்னா நிச்சயமா அதற்கு உரிய நாட்கள்ல அது வரும். அந்த மனநிலை வந்தே தீரணும். அப்ப அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மன முதிர்ச்சி அடையணும். பேருக்காக சொல்லிடக்கூடாது, நான் அதை கேட்கல இதை கேட்கலன்னு. நானும் அப்படிலாம் இல்லை, இயல்பா வந்தது. அப்போ நம்ம மனசுல நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியும், கேட்கணுன்ற அவசியமே இல்லாம இருக்கும். அது இயல்பா வரும். ஒரு ஸ்டேஜில் நாம நமக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிப்போம். என்ன தெரியுமா? நான் கேட்டு கொடுக்கறத விட நீ எனக்கு கொடுக்கறது நான் கேட்கறத விட சிறப்பாக தான் இருக்கும்.
அந்த மனநிலை வந்துடுச்சுன்னா உங்களை யாராலையும் தோற்கடிக்கவே முடியாது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் அடிச்சு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலையில எதுக்கு அஞ்சு மணிக்கு ஆடியோ கொடுக்குறேன்னா, சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க ஆழ் மனசுல போய் நிற்கணும். அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அடிச்சு இந்த வார்த்தைகள் வந்து அதை ஓட ஓட விரட்டணும். நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டணும். சாயப்பாவை பெருமைப்படுத்தணும். இதற்காகவே உருவாக்கப்பட்டது தான் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம். நீங்க அனைவரும் நன்றாகவே கேட்கிறீர்கள், ஆழமா கேட்குறீங்க, நம்பிக்கையோட கேட்குறீங்க. ஆனா கொஞ்சம் காத்திருக்க பழகணும். நம்ம ஒரு வாழ்க்கையில நம்ம நினைச்சது நடக்கலைன்னா காத்திருக்கணும். ஏன் நடக்கல, சாயப்பாக்கு தெரியாதா? இந்த எதிர்கேள்விகளை நீங்க கேட்கணும். நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன்னா சாயப்பாவுக்கு தெரியாமலா இருக்கும்? உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேளுங்க. நான் இன்னும் டீட்டெயில்டாக அன்பே சாயில் அந்த ஆடியோஸ் கொடுக்குறேன். ஸோ நூறு சதவீதம் சந்தேகம் இல்லாமல் நீங்க சாயப்பாவை தேடி மட்டும் பாருங்க. உங்களுக்கு இரநூறு சதவீதம் வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இரநூறு பர்சன்டேஜ். ஏன்னா நீங்க கேட்டது ப்ளஸ் அவர் கொடுக்கறது, இது எல்லாமே பல மடங்கு பலத்தை உங்க வாழ்க்கையில அதிகரிக்கும். இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடந்தே தீரும். உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம் கூடிய விரைவில். இப்ப நம்ம பிரார்த்தனை பண்ணலாமா? நான் சொல்ற வரைக்கும் கண்களை மூடியவாறு இருக்கிறீங்களா? சாய்பாவை ஒரு மனசுல ஆழமா நினைச்சுக்கோங்க. அவர் உங்களிடம் இப்பொழுது இருக்கிறார், உங்க இதயத்தில் இருக்கிறார். சாயப்பாவே, நான் கேட்டதை விட நீ எனக்கு சிறப்பா தரப்போற, அதற்காக நான் காத்திருக்கிறேன். என்னுடைய எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் நீ பார்த்துட்டு தான் இருக்க, அதனால நானும் பயப்பட போவதில்லை.
என் வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்றது என்னை விட உனக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். அதனால என்னோட வாழ்க்கை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு ஒரு நொடியும் நீ என் கூட இருந்து எனக்கு அறிவை கொடுத்து உன் வழியில என்னை வழி நடத்து. என்னை நீ தான் காப்பாற்றணும். நீ ஒருத்தர் தான் எனக்கானவர். எனக்கு நல்ல மன வலிமை கொடு. என்னோட வாழ்க்கையில உயர்வு நிலையை நான் அடைவேன்றத நிச்சயமா எனக்கு தெரியுது. எந்த காரணத்தை கொண்டும் என் வாழ்க்கையில எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து நான் விலகி நிற்பதற்கு என் கூட இரு. பாவங்கள் செய்வதை நிறுத்து. என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் அன்பேசாய் குடும்பத்தையும் நல்லவர்களையும் நீ வாழ வைப்பன்ற நம்பிக்கையோட நான் இந்த நிமிஷத்துல இந்த பிரார்த்தனை பண்றேன். இப்போ நீங்க கண்களை திறங்க. உங்களோட ஒவ்வொரு வேண்டுதலும் சாய்பாபாவில கேட்கப்பட்டது. ஒரு ஒரு வார்த்தையும் இந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் நீங்க போக போக பார்க்கலாம். உங்க சுத்தி இருக்கிறவங்களோட சந்தோஷம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ அதுதான் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்க போகுது. ஒரு ஒரு நாளும் சிறப்பான நாட்கள். அதை நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாளை நம்ம சிறப்பாக்கிக்கிட்டோம்னா நாளை வரக்கூடிய நாளும் சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆப்போசிட்டாக போயிடுச்சுன்னா அதற்கு எதிராக தான் போய் நிற்கும். ஸோ இத்தனை நாள் நம்ம வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தோமோ எப்படி இருந்தோமோ அது அவசியம் இல்லை. ஆனால் இன்று முதல் நமது வாழ்க்கையில் சாதனை படைப்பதற்கும் நிம்மதி பெறுவதற்கும் உண்டான முதல் நாள் தான் இன்று. இப்படி ஒரு ஒரு அடியாக நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ நிச்சயமாக வாழ்க்கையில் நாம் சாதிப்பது நிச்சயம். ஸோ தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் சாய்ப்பா அழைச்சிட்டு போகிறாங்க. உங்கள் கடமைகளை சீரும் சிறப்புமாக செய்து சாய்பாவுக்கு பெருமை தேடி தரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பாவோட ஆசை கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தி பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.